இப்ப நம்ம சித்த பெருமானின் ஜீவசமாதியை தரிசனம் பண்ணலாம். அப்பா வைத்தியர் என்ற பேரு அப்பா பைத்தியம் என்று மருவிருக்கு. புதுச்சேரி முதல்வர் திரு ரங்கசாமி அவர்களின் இஷ்ட தெய்வமாகவும் உள்ளார். விளக்கு எரிப்பது, தன் முன் தோன்றிய அதே நேரத்தில் பிற இடங்களில் தோன்றுவது மற்றும் ஆற்றின் பெருவெள்ளத்தின் நடுவில் ஆற்றை கடப்பது, இது போன்ற பல எண்ணற்ற சித்துக்களை மிகவும் முக்கியமானவர் அப்பா பைத்தியம் சுவாமிகள். பெரும் செல்வந்தரான ஜமீன் பரம்பரையான அப்பா பைத்தியம் சுவாமிகள் ஒன்றே ஆனைமலை கணபதி சுவாமிகளும் அழுக்கப்பர் என்னும் அழுக்கு சுவாமிகளின் சீடர் ஆவார். நாங்க முதல்ல வரும்போது கோவில் சாத்திருந்தது. அதனால பக்கத்துல இருக்க வனதேவதை கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு திரும்பி நாலரை மணி வைரஸ் பரவுன மாதிரி அந்த காலத்துல சில வைரஸ் நோய்கள் பரவி இருந்தது. அந்த நேரத்துல அழுக்கு சுவாமி சித்தர்களிடம் சில மக்கள் வந்து மன்றாடிய பொழுது மாசாணியம்மன் கோவிலை அடுத்து ஆனைமலை என்ற ஊருக்கு அருகில் வேட்டைக்காரன் புதூர் அமைந்துள்ளது. மாசாணியம்மனை தரிசனம் பண்ணிட்டு நேரா அழுக்கு சுவாமிகள் ஜீவசமாதிக்கு வந்துட்டோம். நாங்க வந்த நேரம் மதிய வேலைன்றனால கோவில் நடைய சாத்திருந்தாங்க. இங்க வர்றவங்க முதல்ல இங்க வந்து தரிசனம் பண்ணிட்டு பிறகு மாசாணியம்மனை தரிசிக்கலாம். ஏன்னா மாசாணியம்மன் கோவில் காலையிலிருந்து மாலை வரை திறந்திருக்கும். நாம இப்போ அழுக்கு சுவாமிகள் ஜீவசமாதியை தரிசனம் பண்ணிக்கிட்டே முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். ஆழ்கடல் வேடனின் அன்பு வணக்கங்கள். மாசாணியம்மன் கோவிலோட வரலாற்றை இரண்டு பாகங்களா கொடுத்துருக்கேன். வேணும்னா வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு வேற ஏதாச்சும் டவுட் இருந்தா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை முழுசா பார்த்துட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மிகவும் அமைதியான ஒரு சூழல தான் இந்த ஜீவசமாதி அமைஞ்சிருக்கு. pollachi அழக வர்ணிக்கவா வேணும்? அழுக்கு சுவாமிகளின் ஜீவசமாதியான கார்த்திகை மாதம் மிருக சீரிசம் நட்சத்திர தினத்தன்று அவருக்கு குரு பூஜை கொண்டாடப்படுகிறது. அழுக்கு சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வேட்டைக்காரன் புதூரிலேயே ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்து ஜீவசமாதியானார். தென்கைலாயம் என்று அழைக்கப்படக்கூடிய வெள்ளையங்கிரியில் சிறிது காலம் தவ வாழ்வில் இருந்துள்ளார். பிறகு அங்கிருந்து கந்தசுவாமி கவுண்டர் மற்றும் வெள்ளையங்கிரி கவுண்டர் ஆகியோரின் அன்பு வேண்டுதலுக்கிணங்கி கிளம்பி கோவையில் சில காலம் தங்கியுள்ளார். அவர் சில காலம் பழனியிலும் வாழ்ந்துள்ளார். பிறகே pollachi அருகிலுள்ள வேட்டைக்காரன் புதூர் என்னும் பகுதியில் அவருடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியை தங்கியுள்ளார். சுவாமிகளின் இயற்பெயர், தாய் தந்தையர், அவரின் குடும்பம் பற்றிய எந்த தகவலும் சரிவர கிடைக்கப்பெறவில்லை. pollachi பகுதியில் சுற்றியுள்ள கிராமத்தை சேர்ந்த முதியோர்கள் பலர் அழுக்கப்பர் எனும் அழுக்கு சுவாமிகள் பலமுறை எங்கள் கிராமத்தில் உள்ள வீடுகளுக்கு வந்துள்ளார், அங்குள்ள சில வீடுகளில் உணவருந்தி உள்ளார் என்று மிகவும் எளிமையான மகாயோகி என்றும் அவரை பற்றி கூறுகிறார்கள்.
அழுக்கு சுவாமிகளின் சித்துக்களில் சிலவற்றை தெரிந்து கொள்வோம். ஒருமுறை வேட்டைக்காரன் புதூரில் உள்ள கந்தசாமி கவுண்டர் என்பவர் வீட்டிற்கு அழுக்கு சித்தர் செல்லும் பொழுது கந்தசாமி கவுண்டர் அவர்கள் பக்தி பாராயணத்துடன் கூடிய புராண கதைகள் வகுப்பு எடுத்து வந்துள்ளார். அப்போது எரிந்து கொண்டிருந்த விளக்கின் தீபத்தின் ஒளிச்சுடர் குறையவே அதனை ஒரு மாணவனிடம் எடுத்து வரச் சொல்லியுள்ளார். அப்போது அங்கு வந்த அழுக்கு சித்தர் அவர்கள் அந்த விளக்கில் அருகில் குடத்தில் இருந்த தண்ணீரை எடுத்து ஊற்றி பிரகாசமாக எரிய வைத்துள்ளார். இதனை கண்ட அனைவரும் அவரின் மகா யோக சக்தியை உணர்ந்து வணங்கியுள்ளனர். இப்ப நம்ம வேட்டைக்காரன் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இக்காவல் தெய்வத்தின் பெயரை தான் இந்த ஊருக்கும் வைத்துள்ளனர். இதேபோல் கந்தசாமி கவுண்டர் அவர்கள் தனது குடும்பத்தினருடன் வேட்டைக்காரன் புதூரில் இருந்து பழனி செல்லும் பொழுது வழியில் அழுக்கு சித்தர் அவர்களை சந்தித்து உள்ளனர். சுவாமிகளையும் பழனி மலைக்கு வருமாறு அழைத்த பொழுது உடன் வர அழுக்கு சித்தர் மறுத்துவிட்டார். பிறகு அங்கிருந்து கிளம்பிய கந்தசாமி கவுண்டர் பழனி சென்று அடைந்த பொழுது அழுக்கு சித்தர் அவர்கள் பழனியில் காட்சி தந்து குடும்பத்தினருக்கு அருள் ஆசி வழங்கியுள்ளார். தண்ணீரில் விளக்கு எரிப்பது, தன் முன் தோன்றிய அதே நேரத்தில் பிற இடங்களில் தோன்றுவது மற்றும் ஆற்றின் பெருவெள்ளத்தின் நடுவில் ஆற்றை கடப்பது, இது போன்ற பல எண்ணற்ற சித்துக்களை சர்வ சாதாரணமாக நிகழ்த்தும் மகா வல்லமை பெற்ற ஞானி அழுக்கு சித்தர் என்று அவரை பற்றி அறிந்தவர்கள் கூறும் பல தகவல்கள் நம்மை பிரமிக்கத்தான் வைக்கும். அவருடைய நோக்கம் சித்துக்களை காண்பித்து தன்னை வெளிக்காட்டிக் கொள்ள வேண்டும் என்பது அல்ல. அவர் மிகவும் எளிதான சாதாரண மக்களோடு மக்களாக வாழ்ந்து வந்த மிக பெரிய ஞானி. ஊனக்கண் கொண்டு உலகப்பற்றுடன் பொருள் ஆசை, மண் பொன் மீது ஆசை கொண்டு அதன் தேவைகளுக்காக அவரை நாடுபவர்களிடம் அவர் காட்டும் விளையாட்டுகளே இந்த சித்துக்கள். அவருள் இருந்த ஞான புதையலை கண்டு தரிசித்து அஞ்ஞானத்தை அடைய விரும்பியவர்கள் ஒரு சிலரே. அவற்றில் மிகவும் முக்கியமானவர் அப்பா பைத்தியம் சுவாமிகள். பெரும் செல்வந்தரான ஜமீன் பரம்பரையான அப்பா பைத்தியம் சுவாமிகள் அழுக்கு சித்தரிடம் சீடரானார். இவரை போன்றே ஆனைமலை கணபதி சுவாமிகளும் அழுக்கப்பர் என்னும் அழுக்கு சுவாமிகளின் சீடர் ஆவார். நாங்க முதல்ல வரும்போது கோவில் சாத்திருந்தது. அதனால பக்கத்துல இருக்க வனதேவதை கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு திரும்பி நாலரை மணிக்கு மேல வந்து படம் எடுத்தோம். நம்மளோட அடுத்த வீடியோல வனதேவதை பற்றி தெரிந்து கொள்வோம். எண்ணற்ற ஞானதாகம் கொண்டு ஆன்மீக தேடலில் இருந்த பல ஆன்மாக்களுக்கு ஊற்றாக விளங்கியவர் அழுக்கு சுவாமிகள். அவர் ஒரு ஞான ஊற்று. அதிகம் வெளியே அறியப்படாத ஒரு ஞான பொக்கிஷமாக வாழ்ந்த ஞான அவதாரம். Pollachi யிலிருந்து வேட்டைக்காரன் புதூருக்கு பேருந்து வசதிகள் உள்ளது. மாசாணியம்மன் கோவிலை அடுத்து ஆனைமலை என்ற ஊருக்கு அருகில் வேட்டைக்காரன் புதூர் அமைந்துள்ளது.
நம்மளுக்கு இந்த காலத்துல கொரோனா வைரஸ் பரவுன மாதிரி அந்த காலத்துல சில வைரஸ் நோய்கள் பரவி இருந்தது. அந்த நேரத்துல அழுக்கு சுவாமி சித்தர்களிடம் சில மக்கள் வந்து மன்றாடிய பொழுது அவர்களுக்கு அந்த நோயை அவரோட சித்துக்கள் மூலியமா தீர்த்ததாகவும் சில தகவல்களும் உள்ளது. அழுக்கு சுவாமிகளோட சீடரான அப்பா பைத்திய சுவாமிகள் அந்த காலத்துல வைத்தியரா இருந்திருக்காரு. அப்பா வைத்தியர் என்ற பேரு அப்பா பைத்தியம் என்று மருவிருக்கு. புதுச்சேரி முதல்வர் திரு ரங்கசாமி அவர்களின் இஷ்ட தெய்வமாகவும் உள்ளார். சித்த பெருமானால் வைக்கப்பட்ட வன்னிமரம். இந்த வன்னி மரத்தை வைத்த பிறகே அவரது சமாதி இடத்தையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பக்தர்களிடம் இந்த விபரத்தை கூறிய இரண்டு மூன்று தினங்களில் அவர் உயிர் பிரிந்துவிட்டது. பிறகு அவர் கூறிய இடத்திலேயே அவருக்கு ஜீவசமாதி வைக்கப்பட்டு அதற்கு மேல் லிங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில அப்பா பைத்திய சுவாமிகளுக்கு திரு ரங்கசாமி அவர்கள் கோவில் எழுப்பி மூன்று நேரமும் அன்னதானம் செய்து வரார். அழுக்கு சுவாமி சித்தரின் பெயர் காரணம் என்னவென்றால் அவரை நாடி வரும் பக்தர்களின் மன அழுக்கை போக்கி அவர்களுக்கு நல்லாசி புரிபவர் என்பதாம். அதுவே காலப்போக்கில் மருவி அழுக்கு சுவாமி சித்தர் என்றாயிற்று. இப்ப நம்ம சித்த பெருமானின் ஜீவசமாதியை தரிசனம் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சித்த பெருமானின் அருள் நம் அனைவருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி.